என்ன மீனா, என்னத்தையோ நினைச்சு சிரிச்சுட்டே இருந்த மாதிரி இருக்குது.
கரெக்டா சொன்னீங்க மாமியாரே.
என்ன தட்டி நினைச்சு சிரிச்சிட்டு இருக்க?
ஏன் மாமியாரே, நம்ம வீட்டுல தான் ஏகப்பட்ட வசதி இருக்குதே, அப்ப எதுக்கு இந்த எளிமையான வாழ்க்கைன்னு கேட்டேன்.
சரி, அதே தான் நானும் கேட்கேன். உன் புருஷனும் கை நிறைய சம்பாத்தியம் பண்றான், நீ மிகப்பெரிய தொழிலதிபர், நீ எதுக்கு இந்த வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்க?
எனக்கு இதானே பிடிச்சிருக்கு.
அதான் ஏன் பிடிச்சிருக்கு? நீ பெரிய பங்களால, சொகுசு ரூம்ல, சொகுசு கார்ல அப்படி வாழலாமே, உன்கிட்ட தான் வசதி இருக்குதே.
எனக்கு அது பிடிக்கலையே. இந்த ஓட்டு வீடு, நான் கஷ்டப்பட்டு எடுத்த என் ஸ்கூட்டி இதான் பிடிச்சிருக்கு. நான் கஷ்டப்பட்டு முத முத லோன் போட்டு வாங்கின என் ஸ்கூட்டில போகும்போது, அதுல குறிப்பா மீனா குட்டிய பின்னாடி வச்சுக்கிட்டு நான் போகும்போது கதைக்கிற சுகம் இருக்கே சுகம். சொர்க்கமே என்றாலும் அது நம்மூர போல வருமா? ஒரு ஊரா கிராம கிராமமா போவோம், என்ன சுகமா இருக்கும் தெரியுமா மாமியாரே? நீங்களும் ஒரு நாள் வந்து பாருங்களேன்.
கண்டிப்பாட்டி உன் கூட பைக்ல வரணும் பத்துக்க.
குட், மாமியார்னா இப்படிதான் இருக்கணும்.
சரி, இது உனக்கு பிடிச்சிருக்கா இல்லது நிம்மதியா இருக்கா?
பிடிச்சிருக்கா நிம்மதியா இருக்காவா? இதுக்கு ரெண்டுக்கு என்ன மாமியார வித்தியாசம்
இருக்குது? பிடிச்சிருக்கா நிம்மதியா இருக்கா?
எனக்கு இதுக்கு விடையே தெரியலையே.
பிடிச்சிருக்கு நிம்மதியா இருக்கிறதுக்கு ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. உன்னை பிடிச்சா மட்டும்தான் நிம்மதியா இருக்க முடியும். பிடிச்சதை செய்யும் போது மட்டும்தான் மனசுக்கு நிறைவு கிடைக்கும். மனசுக்கு நிறைவு கிடைச்சாதான் மனுஷனால நிம்மதியா வாழ முடியும்.
புரியலையே.
சரி, உதாரணத்துக்கு நான் ஒண்ணு சொல்றேன். ஃபர்ஸ்ட் ஒரு குழந்தையவே எடுத்துக்கோமே. ஒரு குழந்தைகிட்ட உனக்கு பால் வேணுமா சாக்லேட் வேணுமான்னு கேட்டா அது என்ன கேட்கும்?
சாக்லேட் தான் கேக்கும்.
ஆனா நாம என்ன கொடுப்போம்?
பாலை தான் கொடுப்போம்.
நம்ம பாலை கொடுப்போம், அது குடிக்கும். ஆனா அது சந்தோஷமா குடிக்குமா?
எப்படி குடிக்க முடியும்? அது நினைப்புதான் சாக்லேட் மேல இருக்கும்.
இவ்வளவுதான். பிடிக்காத ஒன்னை ஏத்துக்கும் போது அங்க நிம்மதி இருக்காது.
புரியலையே மாமியாரே.
சரி, ஒரு படிக்க பிள்ளை எடுத்துக்கோ.
அன்னைக்குனாலே குழப்பம் தான் நினைக்க. சொல்லுங்க மாமியாரே, எடுத்துக்கிடுவோம்.
இப்போ அந்த குழந்தைக்கு சிம்பிளா பிகாம் பிஏ படிக்கணும்னு ஆசை. ஆனா வீட்டுல இன்ஜினியரிங் படிச்சே ஆகணும்னு சொல்லி இன்ஜினியரிங் சேர்த்து விடுதாங்க. அவங்க எப்படி படிப்பா?
வேண்டா வெறுப்பா படிப்பா.
விருப்பமே இல்லாட்டாலும் படிக்கணுங்கிறதுக்காக படிப்பா. அது அவளுக்கு உண்மையான சந்தோஷத்தை கொடுக்காது. அதே அவ பிகாம் பிஏ படிச்சிருந்தான்னா உண்மையில ரொம்ப ஹாப்பியா இருந்திருப்பா. சிம்பிளான வாழ்க்கை அமையும்னு தெரிஞ்சும் அந்த வாழ்க்கையில அவ சந்தோஷமா இருப்பா. இன்ஜினியரிங் படிச்சு நல்ல ஜாப்புக்கு போகணும்னு தெரிஞ்சாலும் அதுல அவளுக்கு உண்மையான திருப்தி கிடைக்காது. ஏன்னா அவளுக்கு அது பிடிக்கல. அதே மாதிரி ஒரு மன வாழ்க்கையை எடுத்துக்க. இவங்க கூட வாழ்ந்தா நல்லா இருக்கும், நம்ம கடைசி வரைக்கும் சந்தோஷமா இருப்போம்னு நினைக்கலாம். ஆனா அவங்க வாழ்க்கை அமையல. அதுக்கு மாற வேற ஒரு வாழ்க்கை அமையுது. அங்க எந்த குறையும் இல்ல, நல்லதான் இருக்குன்னு வச்சுக்கோயேன். ஆனாலும் அந்த மனசு அதுல முழு சந்தோஷம் அடையாது. நிம்மதிங்கிறது மனசு சார்ந்தது, இடத்தை பொறுத்து இல்ல. தனி பங்களால, தனி ரூம்ல, சொகுசு ரூம்ல வாழ்ந்தாலும் மனசு என்னமோ நம்ம கூட தான் இருக்கும். அந்த மனசு ஏங்குறது என்னமோ அவ ஆள் மனசுல என்ன விரும்பினாலும் அது மட்டும்தான். மனசு சந்தோஷமா இருந்தா எங்க இருந்தாலும் நிம்மதியா இருக்க முடியும். நம்ம ஆசைப்பட்டது, நினைச்சது, நம்ம மனசுக்கு ரொம்ப பிடிச்சது, நம்ம இதயத்துக்கு பிடிச்சது, அது எங்க இருக்குதோ அங்க இருக்கும்போது மட்டும்தான் நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்கும். ஆடம்பரத்துல இல்ல நிம்மதி, நம்ம மனசுக்குள்ளதான் நிம்மதி இருக்குது. நம்ம மனசுக்கு பிடிச்சது இருந்தா மட்டும்தான் நிம்மதியா இருக்க முடியும். அட்ஜஸ்ட் பண்ணி போறதுனால, விட்டு கொடுத்து போறதுனால எல்லாம் நிம்மதியா இருக்க முடியாது. கஷ்டப்பட்டுட்டாலும் மனசுக்கு பிடிச்சது நடந்ததுன்னா நிம்மதியா இருக்கும். கஷ்டத்துக்கும் நிம்மதிக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. கஷ்டப்பட்டாலும் அதுல ஒரு நிம்மதி இருக்கும். எவ்வளவுதான் நல்லது கிடைச்சாலும் மனசு நிம்மதி இல்லைன்னா அவனால சந்தோஷமா இருக்க முடியாது. எல்லாம் இருந்தும் அதுக்கும் நம்ம மனசுக்கும் எந்த சம்மந்தம் இல்லைன்னா அங்க நிம்மதி இருக்காது. மனசுக்கு எது பிடிக்குதோ அது கிடைச்சா மட்டும்தான் ஒரு மனுஷனுக்கு நிம்மதி. இப்போ ஒரு மனுஷன் பொழப்புக்காக வெளியூருக்கு போறான்.
சரி.
போற இடத்துல நல்ல வசதி வாய்ப்பு, காரு, பங்களா எல்லாமே அவனுக்கு கிடைக்குது. அவன் எதிர்பார்த்த சம்பளத்தை விட நல்ல சம்பளம் கிடைக்குது. அங்க ஒரு பங்களாவை கட்டி காரு வீடு நல்லா வாழ்ந்துட்டு இருக்கான்னு வச்சுக்க.
சரி.
ஆனா அவன் அதுல முழு சந்தோஷமா இருப்பானான்னு கேட்டா சத்தியமா இல்ல. அவன் அந்த பங்களா வச்சோ அவன் காரை வச்சோ அவன் சந்தோஷப்படவே மாட்டான். அவன் விரும்புறது என்னமோ அவன் சொந்த ஊரு தான். சொந்த ஊருக்கு எப்ப போவோம் அப்படிங்கறத அவன் மனம் ஏங்கிக்கிட்டே இருக்கும். சொந்த ஊர்ல சொந்த வீட்டுல காலடி எடுத்து வச்சிட மாட்டோமான்னு தான் அவன் மனசு ஏங்கும். அதுதான் நிம்மதி. வருஷத்துக்கு ஒரு முறை ஊருக்கு வரும்போது, ஒரு கோயில் கூடயோ ஒரு திருமண நிகழ்ச்சிக்கோ வரும்போது அவனுக்கு கிடைக்கும் மாதிரி ஒரு சந்தோஷம், அதுதான் நிம்மதி. மனசுக்கு பிடிச்சது எதுவோ அது மட்டும்தான் நிம்மதி.
ஆத்தி, ஒரே ஒரு கேள்விதானே நான் கேட்டேன். அப்ப நீங்க இப்ப நிம்மதியா இருக்கீங்களா, சந்தோஷமா இருக்கீங்களா, இல்லன்னா சோகமா இருக்கீங்களா?
கஷ்டப்பட்டாலும் நிம்மதியா இருக்க.
அது என்ன கஷ்டப்பட்டாலும்?
பாடு போத்திரம் எல்லாம் வர்றது மனுஷனுக்கு இயல்புதான். அந்த கஷ்டத்துலயும் என் கூட நான் கட்டின கணவர், நான் பெத்த பிள்ளைங்க, பெக்காத பிள்ளைங்க, என் மருமக்கமாரு, என் பேர பிள்ளைங்க எல்லாரும் என் கூட இருக்காங்கிறது ஒரு சந்தோஷம். என் பேர பிள்ளைங்களோட சந்தோஷமா முதுமைய கழிச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு நினைக்கும் போது ஒரு சந்தோஷம். சும்மா ஒரு ஓட்டு வீட்டுல ஒரு தாழ்ரோஜா மரத்து கீழே எனக்கான ஆபீஸ் வேலையை நான் பாத்துக்கிட்டு இருக்கேன். இதுல எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம் இருக்கு தெரியுமா?
எப்படி மாமியாரா?
இதே ஒரு தனி ரூம்ல, ஏசி ரூம்ல பெரிய சோபா சேர்லாம் போட்டு நான் ஆபீஸ் வேலையை பார்த்தேன்னா ஏதோ மனசு நெருடலா இருக்கும். ஆனா இந்த இடத்துல நான் ஆபீஸ் வேலை பாக்குறது எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
அதான் எப்படி மாமியாரே, ஏசி ரூம்ல வேலை பார்க்கறதுக்கு இதுல எவ்வளவு வித்தியாசம் இருக்குது?
ஆமா, ரொம்ப வித்தியாசம் இருக்கும். அங்க நான் மட்டும் இருப்பேன். இங்க என் மனசுக்கு பிடிச்ச என் மருமக என் பக்கத்துலயே உட்கார்ந்து அரட்டை அடிச்சுட்டு உட்கார்ந்துருக்கு. அவ கிண்டல் பேச்சு, அவ ஓட நட மொழி இதெல்லாம் பார்க்கும்போது சிரிப்பு வருது. சில்லு சில்லுன்னு இயற்கை காத்து, நான் ஒரு காக்கா பறந்து போகுது, இங்க ஒரு காக்கா இற சாப்பிட்டுட்டு இருக்கு. இன்னும் கொஞ்ச நேரத்துல எத்தே காப்பி குடிக்கலா அப்படின்னு இன்னொரு மருமகா, எத்தே உங்களுக்கான துணியெல்லாம் அயன் பண்ணி வைக்கட்டுமா இன்னொரு மருமகா, அத்தை மாத்திரை சாப்பிட்டுட்டீங்களா அப்படின்னு இன்னொரு மருமகா, பாட்டி என்ன வெளியில கூட்டு போங்கன்னு 2-3 பேர பிள்ளைங்க, அடுத்து இப்ப பேர பிறந்த பிள்ளை இதுல ஊந்துகிட்டு வரும். நான் மனுஷனா பிறந்ததை நினைச்சு ரொம்ப பெருமைப்படுறேன், சந்தோஷமா இருக்கு. எந்த விலங்குகளுக்கும் கிடைக்காத ஒரு பாக்கியம் எனக்கு கிடைச்சிருக்குல்ல. ஒரு மனுஷனா பிறந்ததுக்கு இதுக்கு மேல என்ன வேணும்?
இல்ல மாமியாரே, நீங்க வெளிநாட்டுக்கெல்லாம் போய் படிச்சவங்க, பெரிய பெரிய அவார்ட்லாம் வாங்கினவங்க, இப்படி சிம்பிளா ஒரு சுத்தமே இல்லாத வீட்டுல உட்கார்ந்திருக்கீங்களே, அதான் கேட்டேன். நம்ம வீட்டுல பிள்ளைங்களாம் அதிகம், அதனால சுத்தத்தெல்லாம் எதிர்பார்க்க முடியாது. ஆனா நீங்க வெளிநாட்டெல்லாம் படிச்சவங்களே, அதான் கேட்டேன் மாமியாரே.
பிள்ளைங்க இருக்க வீடு அப்படிதான் இருக்கும். அது ஏன் பேர பிள்ளைங்க, அவங்க கூட வாழறதுக்கு ஒரு குடுப்பனை வேணுமே.
அது எப்படி மாமியாரே நீங்க மட்டும் எல்லாத்துக்கும் ரெடியா விளக்கம் வச்சிருக்கீங்க?
எல்லாம் வாழ்க்கை கத்து கொடுக்குற ஒரு பாடம் தான். அனுபவம், தனிமை, வெறுமை, கஷ்டம் எல்லாம் கத்து கொடுக்குற ஒரு பாடம் தான். சொல்லுவாங்க, அட்வைஸ் பண்றது ரொம்ப ஈஸி, அதை நடைமுறைப்படுத்துறது தான் ரொம்ப கஷ்டம்னு. அட்வைஸ் பண்றவங்க எல்லாம் நேரம் போகாம அட்வைஸ் பண்ணதில்ல, அது அவங்களுடைய அனுபவம் தான். நாம செஞ்சதை அவங்க செஞ்சிடக்கூடாது, நாம பண்ணின தப்பு அவங்க பண்ணிடக்கூடாது, அதுதான் காரணம். ரொம்ப பெரிய ஆட்களெல்லாம் பார்த்தா ரொம்ப வளவளன்னு பேசுற மாதிரி இருக்கும். அப்பா இந்த தாத்தா கிட்ட பேச ஆரம்பிச்சா நம்மள இப்போதைக்கு விடவே மாட்டாங்க, இந்த பாட்டி கிட்ட பேச ஆரம்பிச்சா இன்னைக்கு விடிஞ்சிரும், அதான் அந்த அத்தை வரவ பேசியே கொன்னுருவாங்க. இப்படி பெரியவங்களை பார்த்து ஓடி ஒளிரும். அவங்க இருக்கிற வரைக்கும் தான் அந்த அட்வைஸ் கிடைக்கும். கிடைக்கும் போதே வாங்கிக்கிடணும். சொல்லுவாங்க, காற்றுள்ள போதே தூற்றிக்கொள். உன்னை புகழ்ந்து பேசுறான் பாரு, அவன்கிட்ட இருந்து 8 அடி தள்ளியே நில்லு. உன்னை கண்டிச்சு பேசுறான் பாரு, அவன் தோள் மேல கைய போடு. உன் தோல்ல கைய போட்டு உன்கிட்ட சிரிச்சு பேசி உன்னை புகழ்ந்து பேசுறவன் என்னைக்குனாலும் உன் முதுகுல குத்ததுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. இத பண்ணாத உன்னை கொன்னே போட்டுருவேன், இத செய்யாத, இது தப்பு, எங்க பார் இப்பெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காத அப்படின்னு கடிஞ்சு பேசுவான் பாரு. அவனை நம்பி நீ எவ்வளவு தூரம் வேணாலும் போகலாம். பாசத்துக்காக ஏங்குறவனுக்கு தாராளமா பாசத்தையும் அன்பையும் கொடு. உன் பாசமும் அன்பும் புரியாம உன்னை ஊதாசனப்படுத்துறவனை விட்டு விலகி இரு. உன்கிட்ட கிடைக்கிற அன்பு மாதிரி உலகத்துல அவன் எந்த மூலைக்கு போனாலும் திரும்ப அவனுக்கு கிடைக்கவே கிடைக்காது. இல்லாதவனுக்கு மட்டும் தான் கொடுக்கணும். அதே மாதிரி முட்டுல பசி இருக்கவனுக்கு என்னைக்கு உதவி பண்ணாத. வயிற்றுல பசி இருக்கவனுக்கு தாராளமா உணவு கொடு.
மாமியார் என்ன ரொம்ப குழப்பதாவல. மாமியார, முட்டை பசிக்கும் வயிற்று பசிக்கும் என்ன மாமியார வித்தியாசம்?
<laughs> அர்த்தம் நிறைய இருக்கு. நமக்கு ஒரு வேலை கிடைச்சிட்டா நம்ம குடும்பத்தை பசிய போக்கிட மாட்டோமா? கொஞ்சம் வருமானம் கிடைச்சிட்டா நம்ம குடும்பத்தை ஒசத்திர மாட்டோமா? கொஞ்சம் பணம் கிடைச்சா கூட பிறந்தவளை கட்டி கொடுத்துட மாட்டோமா? ஐயா ஒரு 4000 ரூபாய் இருந்தா பிள்ளைக்கு ஃபீஸை கட்டிடலாமே, ஒரு 2000 ரூபாய் இருந்தா இந்த மாசம் கடன் அடைச்சிடலாமே அப்படின்னு கேட்பான் பாரு. அவனுக்கு நீ உதவி பண்ணலாம்.
முட்டை பசின்னா
எல்லாம் இருக்கவனுக்கு நீ பிரியாணியே விருந்து வச்சாலும் அதுல ஒரு ஆசீர்வாதமும் கிடைக்காது. அவன் உன் வீட்டுக்கு பசிக்கு வரல, ருசிக்கு தான் வருவான். முட்டுல பசி இருக்கவனுக்கு நீ எந்த உதவி பண்ணாலும் அவனுக்கு பெருசாவே தெரியாது. அதாவது இருக்கவனுக்கு போய் நீ மொய் அதிகமா செஞ்சா ஒரு புரோஜனம் இல்லைன்னு சொல்ல வரேன். இருக்கவனுக்கு போய் நீ 2000 ரூபாய் மொய் எழுதுனா அவனுக்கு அந்த 2000 ரூபாய் வேல்யூவே தெரியாது. அதை இல்லாதவனுக்கு அந்த 2000 ரூபாய் நீ மொய் எழுதி பாரு, உன்னை காலத்துக்கு கையெடுத்து கும்பிடுவான், உன்னை பெரிய கடவுளா பாப்பான். இதான் வித்தியாசம்.
அப்பா மாமியார, இன்னொரு டவுட். மாமியார, எனக்கு ஒரு டவுட்.
என்ன?
ஆத்துல போட்டாலும் அளந்து போடணும்னுங்காங்களே, அதுக்கு என்ன மாமியார அர்த்தம்?
அதுக்கும் நிறைய அர்த்தங்கள் இருக்குது. எனக்கு தெரிஞ்ச அர்த்தத்தை நான் சொல்றேன் கேளு. இப்போ ஒரு ஆண் மகனை எடுத்துக்க. அவனுக்கு ஒரு 4-5 தங்கச்சி, 2-3 தம்பி, அம்மா அப்பா, இப்படி ஒரு கூட்டு குடும்பத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கான்.
சரி.
இப்போ அவனுக்கு கல்யாணம் முடிஞ்சு போச்சு.
சரி.
இப்ப என்ன ஆகும்?
என்ன ஆகும்? அவனுக்குன்னு ஒரு பொண்டாட்டி வந்துருவா. அப்புறம் அவன் எத்தனை பிள்ளைகளை பெத்துக்க நினைக்கானோ அத்தனை பிள்ளைகளை பெத்துக்கிடுவான்.
இந்த பொண்டாட்டியும் புள்ளையும் யாரை நம்பி வாழ்ந்துட்டு இருப்பாங்க?
அவ புருஷனை நம்பிதான். அப்கோர்ஸ்.
அவ அம்மா அப்பா நம்பி வாழ மாட்டா, அப்படிதானே?
அது எப்படி முடியும்? ஓடி விட்டு அடிச்சிட மாட்டாவ? தாய் வீடா இருந்தாலும் விருந்துக்கு போனா மூணே நாள்ல வீட பக்கம் வரணுமே.
கரெக்ட். அப்போ அந்த பொண்ணுக்கு பிறந்த வீடு யாரோ வீடுதான், புரியுதா? அவளுக்கு இனி அந்த வீட்டுல உரிமை இல்ல, அப்படிதானே?
அதான் மாமியார உண்மை.
அப்போ அவளுக்கு இருக்க ஒரே ஒரு ஆதரவு அவ கெட்ட புருஷன் மட்டும்தான்.
Actually correct.
அப்படி இருக்கும்போது அவ முழுசா யாரை நம்பி இருக்கணும்? அவ புருஷன் நம்பி தான் இருக்கணும். அவளும் அவ பிள்ளைங்களும் அவனை நம்பி தான் வாழ்ந்துட்டு இருப்பாங்க.
ஆமா.
இப்போ அவனுக்குன்னு ஒரு வாழ்க்கை அமைச்சிட்டு தனியா வாழ்ந்துட்டு இருக்கான். இனி அவன் பொண்டாட்டிக்கு தேவையானதை செய்யணும், பிள்ளைங்களுக்கு தேவையானதை செய்யணும், உங்க பிள்ளைங்க எதிர்காலத்துக்காக அவன் பார்க்கணும். இதுதான் கடவுளோட நீதி, இதுதான் இயற்கை, இப்படித்தான் அவன் வாழணும்.
கரெக்ட்.
இப்போ இவனோட அம்மா அப்பா வந்து தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ணணும், தம்பியை படிக்க வைக்கணும், பெரிய அக்காக்கு சீர் செய்யணும், அப்பாக்கு மருந்து வாங்கணும்னு சொல்லி இவங்கிட்ட இருக்க வருமானத்தை வாங்குறது சரியா தப்பா?
அத்தே, இதுக்கு நான் பதில் சொன்னேன் பெரிய வில்லங்கமா ஆயிருமே. என் மாமியாரை எங்களை கோத்து விடுவீங்க.
எப்பவுமே நியாயத்தை பேசணும். சொல்லுங்க.
அது வந்து வேண்டாம் மாமியார, நாங்க சொன்ன அடிப்பாவ, நீங்களே சொல்லிருங்க.
உதவி பண்ணலாம், தப்பு இல்ல. ஒட்டு மொத்தமா கொடுக்கறதா தப்பு. தனக்கு மிஞ்சிதான் தானமும் தர்மமும். கடவுள் கணவன் மனைவியை தான் சேர்ந்து வாழ சொல்லியிருக்கிறாரு. அதுதான் நீதி, இதான் இயற்கை. உன் மனைவி சந்தோஷமா இருந்தாதான் அந்த குடும்ப ஆசீர்வாதமா இருக்கும். நீ ஒட்டுமொத்தமா உன் குடும்பத்துக்கு செலவழிச்சனா அவ நிம்மதியை இழப்பா, அவ சந்தோஷத்தை இழப்பா, அவ அழுகையும் துக்கமா இருப்பா. அப்புறம் உன்னை நம்பி வந்தவ அழுதுட்டு இருந்தானா உன் குடும்பம் எப்படி ஆசீர்வாதமா இருக்கும்? செய்யலாம், அது கவனமா செய்யணும், பார்த்து செய்யணும், தகுதிக்கு மீறி செய்யக்கூடாது, அளவோட செய்யணும். இல்ல எங்க அக்காக்கு நான் தானே செய்யணும், கடன் வாங்கி செய்வேன் அப்படின்னு செய்யறது மிகப்பெரிய முட்டாள்தனம். என் தங்கச்சி நான் தானே கரையத்த முடியும், வேற ஒருத்தனா செய்வான், என் தம்பி சின்ன பையன் அவனா பார்க்க முடியும்னு ஒட்டு மொத்த பாரத்தையும் உன் தலையில நீ சுமத்துனா உன்ன மாதிரி முட்டாள் இந்த உலகத்திலே கிடையாது. உன் அக்கா தங்கச்சி தான் உனக்கு முக்கியம்னா நீ கல்யாணம் பண்ணிருக்க கூடாது.
மாமியாரே,
கடமையை செய்யலாம், கடமையை மீறி செய்யக்கூடாது. அதுதான் ஆத்துல போட்டாலும் அளந்து போடணும்னு சொன்னாங்க. தனக்கு மிஞ்சிதான் தானமும் தர்மமும். நீ கல்யாணத்துக்கு முன்னாடி செய்யறது வேற, அது உன் குடும்பமாயிரும். கல்யாணத்துக்கு அப்புறம் அது இன்னொருத்தி குடும்பம். அவ அவ குடும்பத்தை தான் பாப்பா. நீ கடனை உடனே வாங்கி உன் குடும்பத்தை பார்த்தனா உன்னை நம்பி வந்தவ அவ நிலைமை. உன்னை நம்பி வந்ததுக்காக காலத்துக்கு வட்டி மட்டுமே கட்டிக்கிட்டு இருப்பாளா? செய்யுங்க, பார்த்து செய்யுங்க. இவ்வளவுதான் செய்ய முடியும்னா அவ்வளவு மட்டும் செய்யுங்க, மிச்சத்தை கடவுள் பாத்துக்கிடுவாரு. மாமியாரே, கேள்வி இவ்வளவு கேட்டாங்க, நானும் ஒரே ஒரு கேள்வி கேட்டுக்கிட்டா? கேளு. கூட்டு குடும்பம், இத பத்தி உங்க கருத்து என்ன மாமியார? கூட்டு குடும்பம் நல்லதா இல்லனா கெட்டதா? ஒரே வரியில சொல்லணும்னா கடவுளுடைய நீதிப்படி ஒரு மனுஷனுக்கு திருமணம் ஆயிட்டுனா அவன் மனைவியோட இசைந்திருப்பான், அப்படிதான் இருக்குது. அதாவது கல்யாணம் முடிஞ்சிட்டுனா அவனுக்கு எல்லாமே அவன் மனைவி தான், அவளோட அவன் சந்தோஷமா இருக்கிறதா வாழ்க்கை.
ஆனா நம்ம வீட்டுல எல்லாரும் கூட்டு குடும்பமா இருக்கோமே.
உன் புருஷன் வந்தா அவன்கிட்ட நீ சுதந்திரமா விளையாட முடியுதா? பேச முடியுதா? கொஞ்சம் விளையாட முடியுதா?
ஓ தாராளமா. நான் இப்ப சரி சந்தா கூட நாங்க பிச்சுக்கிட்டு போயிருவோமே.
அப்ப வாழலாம்.
புரியல மாமியாரே.
கணவனுக்கும் மனைவிக்கும் தனியா பேசுறதுக்கோ கொஞ்சதுக்கோ மனம் விட்டு பேசுறதுக்கோ நல்ல சுதந்திரம் கிடைச்சதுன்னா கூட்டு குடும்பம் சரிதான்.
எனக்கு புரியவே இல்லை மாமியாரே. உன் கூட உனக்கு கடைசி வரைக்கும் உனக்காக நிக்க போறது என்னமோ உன் புருஷன் தானே. ஆமா, அதான் உண்மையும் கூட. எல்லா உறவும் கடந்து போகும், ஆனா மாறாத உறவு கட்டினவா கட்டினவே மட்டும்தான். அதனால நம்ம மத்தவங்க கிட்ட செலவு பண்ண நேரத்தை விட அவங்க கிட்ட தான் நேரத்தை நம்ம அதிகமா செலவு பண்ணணும். அந்த நேரமும் சந்தோஷமும் உனக்கு கூட்டு குடும்பத்துல கிடைச்சாலும் சரி, இல்ல தனி குடும்பத்துல கிடைச்சாலும் சரி, உங்களுக்கான ஃப்ரீடம் கிடைக்கணும், அவ்வளவுதான். இதுல இன்னொரு விஷயமும் இருக்குது.
என்ன மாமியாரே?
புருஷனால சந்தேகப்பட்டு அவனால கைவிடப்பட்டு ரோகிணி நம்ம வீட்டுக்கு வந்தா, அப்படிதானே?
ஆமா.
குழந்தைங்க பிறந்த 40வது நாள் யூனிஃபார்ம் எடுத்து மாட்டினா. ஏன், எதுக்கு?
எதுக்கு?
யாருக்கும் பாரமா இருக்க கூடாதுன்னு. அண்ணன் தம்பி வீட்டுல இருந்து இருக்கிறது பிரச்சனை இல்ல, அவங்களுக்கு பாரமா இருக்க கூடாது, தான் பிள்ளைங்களுக்கும் தான் எதிர்காலத்துக்கும் தான் வேலைக்கு போனாதான் முடியும்னு ஒரு நல்ல முடிவு எடுத்தா. நம்ம அண்ணன் வீடு தானே, நம்ம அண்ணன் மேல உசுரே வச்சிருக்கா, நான் பெத்த பிள்ளைங்களை என்னையும் கவனிக்க மாட்டானுவலா அப்படின்னு அவ வீட்டை சும்மா இருக்கல. ஒருவேளை அவ அப்படி சும்மா இருந்திருந்தானா ஆனந்திக்கும் ஆதிராவுக்கும் இப்ப இருக்கிற பாசமும் மரியாதையும் ரோஹிணி மேல இருந்திருக்காது. என்னதான் அண்ணன் தம்பி பாசமா இருந்தாலும் ரோஹிணி சொந்த கால நின்ன போய் தான் அவளுக்கான பாசமும் அன்பும் இது வரைக்கும் கிடைச்சிக்கிட்டு இருக்கு. ரோஹிணி புத்திசாலி, பிள்ளைங்களை தைரியமா வீட்டுல விட்டுட்டு வேலைக்கு போனா. எப்படி தைரியமா போனா? குழந்தைங்களை பாக்கிறதுக்கு வீட்டுல ஆள் இருந்தது. நிச்சயமா நம்ம அண்ணன்மாரு பாப்பாங்க, நம்ம அண்ணிமாரு பாப்பாங்க, அத்தை மாரு பாப்பாங்கன்னு நம்பிக்கையில தான் போனா. இதே அவ தனியா போயிருந்தா, புருஷன் கைவிட்ட உடனே அவ தனியா வாழ போயிருந்தா அவ நிலைமை, பிறந்த பிள்ளைங்களை எங்க விட்டுட்டு போயிருப்பா? 40 நாள் பிள்ளைங்களை வீட்டுல விட்டுட்டு யூனிஃபார்ம் மாட்டிட்டு போனவா நிம்மதியா போனா. எப்படி போனா? நாமெல்லாம் இருக்குங்கிற நம்பிக்கையில போனா. இன்னைக்கு நிறைய வீட்டுல அப்படிதான், நல்லா படிச்சிருப்பாங்க, புருஷன் எப்படி வேலைக்கு போய் தான் ஆகணும்னு வேலைக்கு போயிட்டு இருப்பாரு. இவங்க கை குழந்தைய வச்சுக்கிட்டோ ஒரு குழந்தைய வச்சுக்கிட்டோ வீட்டுல இருப்பாங்க. ஆனா நல்லா படிச்சிருப்பாங்க, வேலைக்கு போகணும்னு ஆசை இருக்கும். ஆனா போக முடியாது. ஏன்னா அவ பெத்த பிள்ளைய விட்டுட்டு போக முடியாது. பிள்ளைய எங்கேயாவது விட்டுட்டு போறதுக்கும் மனசு வராது. அதே நேரத்துல வேலைக்கு போறதுக்கும் ஆசை இருக்கும். ஒன்ன தியாகம் பண்ணி இன்னொன்னு அடைஞ்சிட்டு இருப்பாங்க. அதே கூட்டு குடும்பத்துல அந்த பிரச்சனை இருக்காது. தைரியமா வீட்டுல உள்ளவங்க நம்பி வேலைக்கு போகலாம். இன்னொரு விஷயமா இருக்கு, கூட்டு குடும்பத்துல பிள்ளைங்க வளர்ப்பு நல்லா இருக்கும். கூட்டு குடும்பத்துல வளர பிள்ளைங்க விட்டு கொடுத்து போறது, சரிசமமா பங்கு வைக்கிறது, குறிப்பா பாதுகாப்பு, பாசம், பாட்டியோட பாசம், அத்தையோட பாசம், சித்தப்பா, பெரியப்பா, அண்ணன், மாமா, சித்தப்பா, இப்படி எல்லா உறவுகளோட அருமை பாசம் எல்லாம் அந்த குழந்தைக்கு கிடைக்கும். தனியா வளர்ந்த பிள்ளைக்கு இந்த பாசங்கள் உண்மையா கிடைக்காது, விருந்துக்கு போகும்போது மட்டும் கிடைக்கும். இது எல்லா குடும்பத்துக்கும் பொருந்தாது, அதையும் மனசுல வச்சுக்கிடணும். நுனி நாக்கு கீழே விஷத்தை வச்சுட்டு வாயில தேனா பேசுற குடும்பங்களும் இருக்கதான் செய்யுது. நான் அந்த குடும்பங்களை பத்தி நான் பேசல, உண்மையான குடும்பத்தை பத்தி நான் பேசிக்கிட்டு இருக்கேன். குழந்தைங்களை பொறுத்த வரைக்கும் கூட்டு குடும்பம் நல்லதுதான். இப்ப ஸ்கூலுக்கு போயிருக்கு, கொஞ்சம் லேட் ஆயிட்டுனா ஒரு மாமா, அத்தை, சித்தப்பா, சித்தி யாராவது ஒரு உறவு தேடி போவாங்க. தனி குடும்பத்துல அந்த வாய்ப்பு கொஞ்சம் கம்மி தான். குழந்தைங்க பாதுகாப்பு, பாசம், நேசம் எல்லாத்துக்கும் கூட்டு குடும்பத்துல நல்ல வாய்ப்பு இருக்குது. இப்ப உதாரணத்துக்கு நம்ம வீட்டுல அன்பரசி, மதனே, கிஷோர் இவங்க மூணு ஒரே செட்டு. இவங்க மூணு ஒண்ணு போலதான் வளர்ந்து நிக்குது. இந்த மூணையும் பிரிக்க நினைச்சாலும் பிரிக்க முடியாது. இதே தனித்தனியா வாழ்ந்திருந்தா இந்த அளவுக்கு ஒரு பாசமும் அனுநியமும் இருக்க வாய்ப்பு இல்ல. இன்னொன்னு உரிமை, இவங்களுக்குள்ள ஒரு உரிமை இருக்கும். தனித்தனியா வாழும்போது பாசம் அன்பு இருக்கலாம், ஆனா உரிமை அதிகமா இருக்க முடியாது.
அத்தை, நானும் ஒரு கேள்வி கேட்டுக்கலாமா?
கேளு.
ஃப்ரெண்ட்ஷிப்பை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அத்தை?
ஒரே வரியில சொல்றேன், குழந்தை பருவத்துல வர நட்புக்கு பவர் அதிகம். நீ வாழ்க்கையில எந்த உச்சத்துல இருந்தாலும் சரி, அந்த பிஞ்சு வயசுல உன் கூட விளையாண்ட, உன் கைய பிடிச்சி நடந்த உறவை உன் மனசு நிச்சயமா தேடும். அவங்கள நீ என்னைக்காவது ஒரு நாள் நினைச்சு பார்க்காம இருந்திருக்கவே மாட்ட. லைஃப்ல அதுக்கப்புறம் நீ அவங்கள பார்த்திருக்கலாம், பார்க்காம இருந்திருக்கலாம், இல்ல உன் கூட இப்ப கூட இருக்கலாம். ஆனா அந்த பிஞ்சு வயசுல நீங்க நடந்துகிட்டது உங்க நினைவுல வந்துகிட்டே தான் இருக்கும். அந்த காலத்துக்கு திரும்பி போக மாட்டோமான்னு மனசு ஏங்கும். அதனாலதான் சொல்லுவாங்க குழந்தை நட்புக்கு பவர் அதிகம்னு. ஏன்னா அந்த வயசுல பாசத்தை தவிர அங்க வேற எதுவுமே தெரியாது. வஞ்சகம், சூது, பொறாம, எதுவுமே அந்த வயசுல இருந்திருக்காது. அவ கடிச்சு கொடுத்த ஆரஞ்சு மிட்டாய் உனக்கு ருசியா இருந்திருக்கும். எச்சி படாம கடிக்கிறேன்னு சொல்லிட்டு வாய் நிறைய போட்டு உதப்பிட்டு கொடுக்குற முட்டாய் உனக்கு ருசியா தான் இருந்திருக்கும். அதே மாதிரி ஒரு புனிதமான உறவு எங்கேயாவது கிடைச்சிரும். நீ கீழே விழுந்தனா அவ எச்ச தொட்டு உன் புண்ணுக்கு வைப்பா. அப்போ அதுதான் உனக்கு மருந்து. அது உனக்கு எச்சா தெரியாது, மருந்தா தெரிஞ்சது. அதே மாதிரி அவ எச்ச தொட்டு போட்ட உடனே உனக்கு ஆறி இருக்கும் உன் காயம். அதுக்கப்புறம் உன் லைஃப்ல உன் காயத்துக்கு எச்ச தொட்டு போட எந்த ஒரு ஃப்ரெண்டையும் நீ பார்க்கவே முடியாது.
அப்போ அதுக்கப்புறம் வரவங்க நல்ல ஃப்ரெண்ட்ஸா இருக்க முடியாதா?
அப்படிதான் சொல்ல முடியாது, நல்ல ஃப்ரெண்ட்ஸ் கிடைக்கலாம். நான் சொல்றது குழந்தை பருவ நட்புக்கு வல்லமை அதிகம்னு. இப்போ உதாரணத்துக்கு உங்க 3 பேரையும் எடுத்துக்கலாம். நீங்க பிறந்ததுல இருந்தே ஒண்ணுக்குள்ள ஒன்னா ஃப்ரெண்டா இருந்தவங்க. அதனாலதான் ஒன்னா ஒரே வீட்டுக்குள்ள வாழ்ந்துட்டு இருக்கீங்க. உன் பிள்ளை என் பிள்ளைன்னு உங்களுக்கு பிரிச்சு பார்க்க தெரியல. ஏன்னா உங்க நட்பு குழந்தை நட்பு. இதே நீங்க ஒரு வேலை பார்க்குற இடத்துலயோ இல்லைன்னா அதுக்கப்புறமா சந்திச்சிருந்தீங்கன்னா இப்படி ஒரு கூட்டு குடும்பத்துல வாழ்ந்திருப்பீங்க. இல்ல வாழதான் முடியுமா?
முடியாதுதான்.
நான் அதுக்கப்புறம் வர ஃப்ரெண்ட்ஷிப்ப குறை சொல்லல, அதுல ஒரு முழு திருப்தி கிடைக்காதுன்னு தான் சொல்ல வரேன். ஏதோ ஒரு இடத்துல ஒரு சின்ன சஞ்சலம் வரதான் செய்யும். வெளியில சொல்லவே முடியாத ஒரு ரகசியத்தை உன் ஃப்ரெண்டு கிட்ட நீ தைரியமா சொல்லிட்டு சொன்னதுக்கு அப்புறம் எந்த சஞ்சலமும் உனக்கு வரல, எந்த பயமும் வரல, அவ வெளியில சொல்லிருவாளோங்கிற தயக்கம் உனக்கு வரலன்னா அது உண்மையான நட்பு. நம்ம சொன்ன ரகசியத்தை அவ வெளியில சொல்லிருவாளோன்னு ஒரு சின்ன டவுட் உனக்கு வந்துட்டாலே அது உண்மையான நட்பா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்ல.
மாமியார, ஒண்ணே ஒண்ணு நான் கேட்டுக்கிட்டுமா?
கேளு.
இப்போ குழந்தைங்க கேட்டதெல்லாம் நம்ம வாங்கி கொடுக்கலாமா?
ஏன் அப்படி கேக்குற?
அதான் நம்ம வீட்டுல ஏகப்பட்ட வசதி இருக்க, அதான் பிள்ளைங்க கேட்டதெல்லாம் வாங்கி கொடுக்கலாமே.
புளிய புளியா வளர்க்கணும்.
மாமியார் மறுபடியும் என்ன குழப்ப ஆரம்பிச்சுட்டார. புரியல மாமியாரே,
புலினா வேட்டையாடணும். நாம பெத்த குட்டி தானே, வேட்டையாடுறதுல நான் புலி. நான் வேட்டையாடி என் பிள்ளைங்களுக்கு நான் பசியாத்த மாட்டேன். நானு தாய் புலி நினைச்சதுன்னா அந்த குட்டி புலியெல்லாம் கொஞ்ச நாளே இல்லாம போயிரும்.
புரியல.
நம்ம கிட்ட தான் வசதி இருக்க, நமக்கு இருக்கிறது ஒரே பிள்ளை, ரெண்டே ரெண்டு பிள்ளைங்க. அதுவ கேட்டதை வாங்கி கொடுக்கலன்னா நம்மள சம்பாத்தியம் பண்ணி எதுக்கு அப்படின்னு நினைக்கிறது முட்டாள்தனம். இல்ல நாம தான் பிறக்கும் போது கஷ்டப்பட்டோம், நம்ம பிள்ளைங்களாவது கேட்டதெல்லாம் கொடுக்கணும், அவங்க ஆசைப்பட்டதெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறதும் முட்டாள்தனம். நம்ம தான் சின்ன பிள்ளைல கஷ்டப்பட்டோம், ஆசைப்பட்டதெல்லாம் நமக்கு கிடைக்கல, ஆனா என் பிள்ளைக்கு அந்த கஷ்டத்தை நான் கொடுக்க மாட்டேன்னு நீங்க எல்லாத்தையும் செஞ்சீங்கன்னா நீ எப்படி எப்படி கஷ்டப்பட்டேன்னு உன் பிள்ளைக்கு தெரிய போறது இல்ல. நீ வாங்கி கொடுத்தனா அது கஷ்டம் தெரியாம வளர்ந்துரும். உன் கஷ்டம் அங்க என்னன்னு அதுக்கு தெரிய போறது இல்ல. நீ கஷ்டப்பட்டு வாங்கி கொடுப்ப, அந்த பிள்ளைக்கு அது பெருசாவே தெரியாது. ஏன்னா நீ அந்த பிள்ளை கேட்க முன்னாடி வாங்கி கொடுத்துருவிய. அதே மாதிரி குழந்தைங்க அடம் பிடிக்கும் போதெல்லாம் வாங்கி கொடுத்தாலும் அவங்க மனசுல அடம் பிடிச்சா கிடைக்கிறங்கிற தீ எண்ணத்தை நீ விதைச்சிருவ. காத்திருந்து பெற பொருளுக்குத்தான் சந்தோஷம் அதிகம், மவுசு அதிகம். வாங்கி கொடுக்க வேண்டாம்னு சொல்லல, காத்திருந்து கொடுங்கன்னு தான் சொல்றேன். அந்த பொருளோட வேல்யூவை அந்த பிள்ளைங்களுக்கு புரிய வைக்கணும். காத்திருக்கும் போது அந்த பொருளோட வேல்யூ புரியும். ஏங்கணும், அந்த பொருள் எப்ப நம்ம கையில கிடைக்கும் அப்படின்னு அந்த குழந்தைங்க ஏங்கணும். அப்படி ஏங்கி அந்த பொருள் அந்த பிள்ளைங்க கையில கிடைக்கும் போதே சந்தோஷமும் கிடைக்கும், அதை பத்திரப்படுத்தியும் வைப்பாங்க. நீங்க கேட்கறதுக்கு முன்னாடி வாங்கி கொடுத்தீங்கன்னா 2 நாள் கூட அந்த பிள்ளைங்க கையில இருக்காது. முக்குல சாக்கடையில கிடக்கும், இல்லைன்னா வீட்டு ஓரத்துல இது மூலையில கிடக்கும். வாங்கி கொடுத்த உங்களுக்கும் சந்தோஷம் இருக்காது, வாங்கின பிள்ளைக்கும் சந்தோஷம் இருக்காது. முத நாள் அழுவாங்க, ரெண்டாவது நாள் அடம் பிடிப்பாங்க, மூணாவது நாள் சாப்பிடாம இருப்பாங்க, நாலாவது நாள் ஏங்கி போயிருப்பாங்க. அஞ்சாவது நாள் கையில வாங்கி கொடுங்க, அவங்க முகத்துல சந்தோஷத்தை பார்க்கலாம். போராடணும், வேட்டையாடினாதான் நமக்கு சாப்பிட முடியும்னு கத்து கொடுங்க. போட்டி நிறைஞ்ச உலகத்துல போராட கத்து கொடுங்க. அப்படி நீங்க போராட கத்து கொடுக்காதனாலதான் அவங்க விபரீத முடிவுகளை எடுக்காங்க. தெளிவான முடிவு அவங்களால எடுக்க முடியல. சின்ன விஷயத்துக்கும் சோர்ந்து போயிருந்தாங்க. போலியான பாசத்துக்கு அடிமையாறாங்க. குழந்தைங்க கிட்ட பாசம் காட்டுங்க, வேண்டான்னு சொல்லல, ஓப்பனா காட்டாதீங்க. முன்னாடி எல்லாம் ஒரு பையனும் அப்பாவும் பேசிக்கிட்டதை பார்க்கவே முடியாது. அப்பா அங்க வராருன்னா பையன் அப்பா அதுக்கு முன்னாடி எந்திரிச்சு போயிருவான். பாசம் இல்லாம இல்ல, அது ஒரு மரியாதை. ரெண்டு பேருக்குமே மனசுக்குள்ள கொல்ல பாசம் இருக்கும், ஆனா பயம் கலந்த பாசம். அதிகமா பேசிக்க மாட்டாங்க. ஆனா மகன் இதான் சொல்ல வந்திருக்கா, அப்பா இதான் பேச வந்திருக்கான்னு ரெண்டு பேரும் பார்வையில புரிஞ்சுக்கிடுவாங்க. குழந்தைங்களுக்கு நல்ல பழக்க வழக்கங்களை கத்து கொடுக்கணும், பெரியவங்களை மதிப்பு கொடுக்க சொல்லி வளர்க்கணும். அப்படின்னா தான் நாளைக்கு அந்த பிள்ளைங்க நம்மளையும் மதிக்கும். சொல்லுவாங்களே, எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணுல பிறக்கும் போது. அவன் நல்லவனும் தீயவனும் ஆவறது அவன் அண்ணன் வளர்ப்புல தானே, தந்த வளர்ப்புலன்னு சொல்லல, நாம வளர்க்குற வளர்ப்புல தான் இருக்குது. அதே மாதிரி எந்த குழந்தையா இருந்தாலும் சரி, ஆண் குழந்தையா இருந்தாலும் பெண் குழந்தையா இருந்தாலும் சரி, அவங்க குழந்தையா இருக்கிற போது அவங்கள வளர்க்கறது தான் வளர்ப்பு. டீனேஜ் ஆயிடுச்சு, அவங்க யாரோ நாம யாரோ தான். நீ சொல்ற எதுவும் அவங்க காதுல விழ போறது இல்ல. அவங்க உலகம் தனியா தான் இருக்கும். எல்லாம் பார்த்துட்டு 23 25 வயசுல திரும்பி வருவாங்க. அப்போ நாம அவங்களுக்கு கொடுக்க போற அட்வைஸ் பிரயோஜனம் இல்லாம போயிடும். எல்லாத்தையும் கடந்து வந்து நிப்பாங்க. அதனால குழந்தையா இருக்கும் போதே நல்ல காரியங்களை சொல்லி வளர்த்துருங்க. அது பசு மரத்தாளில ஆணி அரைஞ்ச மாதிரி அப்படியே அவன் மரணம் வரைக்கும் அவன் கூட இருக்கும். பிஞ்சுல நஞ்ச கலக்க கூடாது. பிஞ்சு மனசுல நல்லதை மட்டும் தான் விதைக்கணும். நல்ல செய்கைகளை கத்து கொடுக்கணும், நல்ல காரியங்களை கத்து கொடுக்கணும். தீயதை பார்க்க விடக்கூடாது, தீயதை கேட்க விடக்கூடாது, தீய செயலை செய்ய விடக்கூடாது. குழந்தை பருவத்துல அவங்க இந்த மாதிரி பாத்துக்கிட்டா பசு மரத்தை ஆணி அரைஞ்ச மாதிரி அவங்க முதுமை வரைக்கும் அந்த நல்ல காரியங்கள் அவங்க கூடயே இருக்கும். இதுதான் குழந்தை வளர்ப்பு.
ஆஹா, கிஷோர் ஏன் இப்படி இருக்கான்னு இப்போதானே புரியுது மாமியாரே.
புரியுது. அப்ப எதுக்கு காதாம்பரி இப்படி இருக்கான்னு கேட்ட, அப்படிதானே?
அத்தை மாமியார் மனசுல இருக்கிறதெல்லாம் சொல்லி போடுதாவ.
அவ என்கிட்ட வளரவே இல்லை. நான் குழந்தையில இருந்து வளர்த்ததே கிஷோரை மட்டும்தான்.
ஏன் மாமியாரே?
என்கிட்ட எந்த குழந்தையுமே யாரும் வளர விடல. ஏன்னா எல்லார் கண்ணுக்கும் நான் கெட்டவளா தெரிஞ்சேன். என்கிட்ட பிள்ளைங்க வளர்ந்தா கெட்டு போயிடுவாங்கன்னு ரொம்ப நல்லவங்கெல்லாம் என் பிள்ளைய வளர்த்துட்டாங்க. நான் கெட்டவளா இருந்தாலும் என் கிஷோரை நான் வளர்த்துக்கிட்டேன்னு பிடிவாதமா வளர்த்ததுனாலதான் கிஷோர் இப்போ ஓரளவுக்கு நல்லா இருக்கான். அந்த வார்த்தை எனக்கு இருந்துகிட்டு தான் இருக்கு. காதம்பரியை நான் வளர்த்துருக்கணும். இப்போ அவ ஜெயில இருக்கிறதுக்கும் நான் தான் காரணம். இது யாரை விட்டதே? நிச்சயமா ஒரு நாள் இல்ல ஒரு நாள் காதம்பரி மாறுவா, இந்த தாயை தேடி வருவான்னு நான் நம்புறேன்.
அதான் நான் எப்பவுமே சொல்றேன், எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணுல பிறக்கும் போது அவன் நல்லவனாவதும் தீயவனாவதும் அவன் அண்ணன் வளர்ப்புல தானே. காதம்பரி நல்ல பிள்ளை தான் பிறந்திருப்பா. ஆனா வளர்ந்த வளர்ப்பு அவ இன்ன வரைக்கும் அப்படி இருக்கிறதுக்கு அவன் வளர்ப்பு தான் காரணம். அவ இப்படி இருக்கிறதுக்கு அவன் வளர்ப்பு தான் காரணம். அவ இன்னைக்கு கஷ்டப்படுறானா அதுக்கு அவங்க தாத்தா வளர்த்ததுதான் காரணம், அவ அத்தமாரு வளர்த்ததுதான் காரணம்.
மாமியாரே, உங்க நாத்தனார் யாருன்னு எங்ககிட்ட இது வரைக்கும் இங்க காட்டவே இல்ல. நாங்களும் உங்ககிட்ட பல முறை கேட்டு பார்த்துட்டோம்.
என் வாழ்க்கையில நான் மறக்கணும்னு நினைக்கிற ஒரே ஆள் அவ மட்டும்தான். சொல்லலாம், இந்த அன்னிமார்களுக்கு தான் நாத்தனாரை பார்த்தாலே பிடிக்காதுன்னு. அது என்னமோ தெரியல, அவங்க ரெண்டு பேருக்கும் ஒத்து போறதே இல்ல. நான் அந்த வீட்டுக்குள்ள போகும்போதே எனக்கு ஒரு சக தோழி கிடைச்சிட்டான்னு தான் நினைச்சேன். ஆனா நம்ம குடும்பத்துல நம்ம அண்ணனை பங்கு போட வந்துட்டாலேன்னு தான் அவ என்ன பார்த்தா. நான் எவ்வளவு நெருங்கி பழக பார்த்தேன், முடியல. எப்ப அண்ணனை பங்கு போட வந்தவான்னு நினைக்கிறாங்களோ அந்த உறவு என்னைக்குமே நீடிக்காது.